ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போது கச்சாயம் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து மைதா மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தை போட்டுக்கலாம். தேவையான அளவு கொட்டிக்கங்க. நம்ம வந்து இப்போது கொஞ்ச நேரத்துக்கு மட்டும், கொஞ்சம் மட்டும்தான் செய்ய போகிறோம். டக்குன்னு செய்யலாம் இதையே சீக்கிரமாக. கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டுக்கலாம். வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போட போகிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் மட்டும் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். ஏலக்காய் வந்து நான் பேப்பரில் அந்த விதையை மட்டும் வச்சு தட்டி தட்டி எடுத்துக்கேன். அப்புறம் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கையில் பிணைஞ்சிக்கலாம். இப்போ வந்து ஏலக்காவும் இதில் போட்டிருக்கிறது வந்து ஏலக்காய், கார்ன்ஃப்ளவர் மாவு, மைதா மாவு, அவ்வளோதான். நல்லா போட்டு கையில் பிணைஞ்சிக்கலாம். நம்ம போண்டா மாவு பதத்துக்கு வர வரைக்கும் பேயணும். தண்ணி பத்தலைன்னா ஊற்றிட்டுங்க. அது கூட நல்லா கரைச்சதுக்கப்புறம் சர்க்கரை அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கரும்பு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, அஸ்கர் சர்க்கரையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கருப்பட்டி ஏலக்காய் கருப்பட்டி போட்டிங்கனாலும் சரி, அது உங்கள் சௌகரியம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். நல்லா பிணைஞ்சிக்கலாம். மைதா மாவு போட்டு தண்ணி சுண்டி காய வரைக்கும் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இன்னொரு 2-3 செகண்டில் இது இந்த பலகாரத்தை எடுத்து போடுறதுக்கு ஒரு போசி வச்சுக்கலாம். நம்ம வந்து டீ டைமுக்கு தான் செய்ய போகிறோம். இனிப்பு போட்டால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சப்பையாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நீங்கள் சோடாப்பு வேணுன்னா தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். வாழைப்பழம் கூட போடலாம். வாழைப்பழம் போட்டாலும் செம்மையாக இருக்கும். ஒரு வாழைப்பழம் போட்டு பிணைஞ்சிங்க. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக இது போட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு செஞ்சிட்ருக்கேன். நல்லா செவந்த கடைசியில் எடுக்கலாம். வெந்துருச்சுன்னா வடைச்சட்டியிலேருந்து அப்படியே ஒட்டாமல் வந்துடும். ஆனால் போட்டோடனே வடைச்சட்டியில் ஒட்டிக்கும். சோடாப்பு போட்டிருந்ததுன்னா நல்லா பந்து பந்தாக குண்டு குண்டாக வந்திருக்கும். வேலைக்கு ஆளுங்க வந்திருந்தாங்கன்னா இதை மாதிரி டக்குன்னு செஞ்சு சீக்கிரமாக கொண்டு போய் டீ கொடுத்துடலாம். கரண்ட்டு வந்து கரண்ட் போயிருந்துச்சு, இப்போ கரண்ட் வந்துருச்சு. இப்படி வந்து வேலைக்கு ஆள் வந்தாங்கன்னா, தோட்டங்காட்டு வேலைக்கு யாராச்சும் ஆள் வந்தாங்கன்னா கடையில் வாங்குகிற பலகாரத்தை விட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு டக்குன்னு சீக்கிரமாக செஞ்சு கொண்டு போய் கொடுத்துர்லாம். இதுலேயே போண்டா, வடை இந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கலாம். போட முடியாது, போண்டா போடலாம். அதே வந்து சட்னி செஞ்சு தொட்டுக்கிற மாதிரி சப்ப கச்சாயம் செய்யலாம், அது சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சோடாப்பு போட்டு செய்யுங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். குண்டாகவும் இருக்கும், நல்லா பபிள்ஸ் மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும். நான் டக்குன்னு ஒரு 5-10 நிமிஷத்தில் எல்லாமே முடிஞ்சிடும். டீ கொதிக்கிறதுக்குள்ளே இது செஞ்சிடலாம். டீ டைமுக்கு நல்லா ஸ்நாக்ஸாக இருக்கும். ஆனால் இனிப்பாக இருக்குமே, இது எப்படி டீ கூட சாப்பிட்றதுன்னு நினைக்காதீங்க. ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும்.
Okay friends, bye bye. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சீக்கிரமாக செய்கிற இது. நான் எப்போவுமே கம்மியாக செய்கிறது தான், சீக்கிரம் டைமு வந்து மிச்சம் பண்ணுற அளவுக்கு செய்கிறது தான் நான் எல்லா வீடியோவும் போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். எல்லா வீடியோவும் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye.